இந்த காக்காய்க்கு என்னன்னு தெரியல, எல்லா காக்காயும் கத்திக்கிட்டு கிடக்கு. இந்த காக்காய் திடீர்னு கீழே விழுந்துட்டு ஏன்? இந்த தண்ணி குடிக்கிறேன். ஆஹா, நாக்குல கே தண்ணி. சரி சரி சரி, ஏன்டா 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 காக்கா? சரி மக்களே, சரி மக்களே. ம். ரத்தம் ரத்தம் ரத்தம். சரி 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 மக்களே, சரி சரி, ரத்தம் வந்துட்டு ஏன் தெரியலையே. சரி மக்களே, சரி மக்களே, சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி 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 சரி, ஏன் ஏன் ஏன்? சரி சரி, காய் இருந்துட்டு என்னமோ தெரியலையே, ரத்தம் வருதே கடவுளே. ஏன் சாமி? ஒன்றும் இல்லை, இருங்கடியே. இவ்வளோ வேற மூச்சு விடாம கத்துறாளுவா. கரண்ட் அடிச்சுட்டு போஸ்ட் மரத்துல இருந்து. ஒரு காக்காய்க்கு என்னன்னா எவ்வளோ ஒற்றுமையை பாருங்க, எல்லாம் வந்துருச்சு. ஏன்டா என்னாச்சு? ஏன் மக்களே?